அனைவருக்கும் வணக்கம் நல்ல வாங்க பிள்ளைகளே என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே தலைவன் துணையாக கொண்டு நீ நடை போடுகின்ற உருவாகும் எதிர்காலம் ஒன்று உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே கிளி போல மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம் மெய்யான அன்பே தெய்வீகமாகும் மெய்யான அன்பே தெய்வீகமாகும் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே போல எண்ணி நம்ம காக்க வேண்டும் விழி போல எண்ணி நம்ம காட்ட வேண்டும் தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும் நேர் வழி காட்ட வேண்டும் ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர் ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் காந்தி தென்னாட்டு காந்தி அன்னாலில் சொன்னார் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் உள்ளே நல்ல பேரை வாங்க வேண்டும்

இந்த நாடே இருக்குது தம்பி மடைதிறந்த வெள்ளம் போல் தம் அழகிய குரல் வளத்தால் அவையை அலங்கரித்தமைக்கு நன்றி